காலையில எவாளுக்கு பேதி எடுத்துச்சுன்னு தெரியல. அறிவு இருக்கா? சோறு தான் சாப்பிடுதாளுவ இல்லை வேற எதுவும் சாப்பிடுதாளுவலன்னு தெரியல. அறிவு கேட்டா சிரிக்கேளு. காலையில யார் இந்த வேலை பார்த்ததுன்னு தெரியல. எவ்வளவு கை கால் விளங்காம போயிட்டுன்னு தெரியல. இல்லை மண்டைக்கு வழி இல்லாமல் அலையுதாளுவன்னு நினைக்கேன். குப்பை தொட்டி இங்கேருந்து 10 அடி எட்டு வச்சு போயிடலாம். குப்பை தொட்டிக்கு இங்கே வந்து கொட்டிட்டு போயிருக்காளுவ. என் கையில் மட்டும் எவ்வளோது சிக்குனாளுவ ஒரு முடி இல்லாமல் ஆஞ்சிட்டு விட்டுருவேன். எவ அவன்னு தெரிய மாட்டேங்கி. உள்ளே போன ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே கொண்டு குப்பையை கொண்டு வந்து தள்ளிட்டு போயிருக்காளுவ. காலையில் எந்திரிச்சு இடுப்பு அளவு இடுப்பு ஒடியத அளவுக்கு வாசலை பூரா கூட்டி தண்ணி தெளிச்சு கோலம் போட்டு என்ன அழகா வச்சு வச்சிருக்கு. கோயிலை மாதிரி வீட்டை வச்சா இவளுக்கு கொண்டு வந்து குப்பையை கொட்டிட்டு போறாளுங்க. குப்பையை சேர்க்கிற கொண்டு கொட்ட கூடவா தெரியாது. அறிவு இல்லாதவளுவ. மூஞ்சி ஆளையும் பாரு, எவாவன்னு தெரிய மாட்டேங்கி.
ஏட்டி நெட்டவள்ளி, ஏன் இப்படி கிடந்து சத்தம் போட்டு கிடக்க? நானும் என்னமோ ஏதோன்னு பயந்து போயில ஓடி வரேன். சாம்பார் வச்சுக்கிட்டு கிடந்தேன், உன் சத்தத்தை கேட்டுதான் ஓடி வரேன். என்னாச்சு நெட்டவள்ளி? ஏன் நெட்டவள்ளி காலையில ரோட்ல கிடந்து ராகம் பாடிட்டு கிடக்க? ஏன் என்னாச்சு? பொழுதா போல?
ஆமாட்டி 4 முடி பொழுது போகாம தான் கத்திட்டு கிடக்க. நீ வந்து ராகம்பாடு வரியா?
ஆம்டி, என்ன நெட்டவள்ளி ஆச்சு?
ஏன் புஷ்பாக்கா மூஞ்சிக்கு மேலே டைனோசர் முட்டை மாதிரி 2 கண்ணு வச்சிருக்கீல, என்ன கண்ணா தெரியலையா? கீழே குமிஞ்சு பாருங்கக்கா. இப்போதாங்க காலையில் எந்திரிச்சு வாசல்ல கூட்டி தண்ணி தெளிச்சு அழகா கோலம் போட்டு உள்ளே போனோம். எவ்வளோ குப்பையை கொண்டு வந்து வாசல்ல கொட்டிடுவாளும் பாருங்கக்கா.
அட ஆமா, அட கருமமே, எவ இந்த வேலை பார்த்தேன்னு தெரியலையே. காலையில எவளுக்கு பேதி எடுத்துட்டு இப்படி செய்யலாமா? ஒரு வீட்டுக்கு முன்னாடி கொண்டு வந்து குப்பையை சேர்க்காததுல கொண்டு கொட்டவா தெரியாது. ஒரு 10 அடி எடுத்து வச்சிருந்தா குப்பை தொட்டில கொண்டு கொட்டிருக்கலாமேம்மா. இப்படி வாசல்ல கொண்டு வந்து போட்டிருக்காளுவ. எவ இப்படி அறிவு கெட்ட வேலை தான் பார்த்தான்னு தெரியலையே. கிறுக்கேளு. ஏட்டி நெட்டவள்ளி, நீ ஏன் வாசக்குட்டி கோலம்பிட்ட?
இப்போ ரொம்ப முக்கியம். நானே குப்பை கொட்டின கோவத்தில் இருக்கேன். இவன் யார் வாச கூட்டினா யார் கோலம் போட்டான்னு கேட்டுட்டடக்கா.
இல்ல, உனக்கு விளக்கமாற எப்படி பிடிக்கணும்னே தெரியாதே, அதான் கேட்டேன்.
ஏன் உன்கிட்டயே பாடம் படித்தேன்?
சரிம்மா, ரொம்ப நீட்டாத குப்பை இப்போ கொட்டிட்டாலே அவ்வளோதானே. வீடு எல்லாரும் சேர்ந்து ஆசிருவோம். எவ்வளவு ரோசம் உள்ளவள் வந்து அள்ளிட்டு போட்டோம். எந்த அறிவட்ட சிரிக்கிட்டு இந்த வேலை பார்த்தது? தைரியம் இருந்தா நேர்ல வாங்கட்டி. நெட்டவள்ளி வாசல்ல எவட்டி குப்பையை கொட்டினது எவன் சொல்லல. ஏட்டி முட்டையை மந்திரிச்சு கொண்டு வந்து வாசல்ல போட்டு போயிருவோம். எல்லார் வீட்டு வாசல்லையும் போட்டு போயிருவோம் முட்டையை மந்திரிச்சு. எவ குப்பையை கொட்டினாலும் அவ வீட்டுல மட்டும் பாரு, ஒரே கஷ்டமா வரும், வயிறு வெடிக்க போகுது.
ஏன் மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்க? ஊருக்கு மொத்தம் முட்டை வாங்கணும்னா என் வீட்டை தான் விற்கணும்.
அட கிறுக்கு நெட்டவள்ளி, அப்படிலாம் சொன்னாதான் நம்ம ஊர்க்காரியே பயப்படுவாள். அவளுக்கு என்ன கணக்கா தெரிய போகுது இவ்வளோ முட்டை வாங்கணும் வந்திருக்கேன்னு? அப்படிலாம் சொன்னாதான் நெட்டவள்ளி பயப்படுவாளுக. சும்மா இரு, நான் தான் பேசிட்டு இருக்கேன்ல. இப்போ பாரு, நான் பேசுகிற பேச்சில் பயந்து போய் அலறி ஓடி வரலான்னு பாரு. இப்போ விளக்கமாரோட வந்து இப்போ போட்ட குப்பி அந்த ஆள் அள்ளிட்டு ஓடியே போயிருவாளுவ.
சே பாவம், காலையிலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வாசல்லாம் கூட்டி கோலம் போட்டிருப்பா. கொஞ்சம் கூட அறிவில்லாதவளுவ. எவதான் இப்படி யோசிக்கான்னு தெரிய மாட்டேங்க. ஒருத்தர் வீட்டு வாசல் இப்படியெல்லாம் செய்யலாமாம்மா? இப்படி அக்கிரமம் பண்றாளுகளே. கொஞ்ச தூரம் நடந்து போயிருந்த குப்பைத்தொட்டியில் போட்டிருக்கலாமே, எதுக்கு தான் இப்படி செய்தாளுவன்னு தெரிய மாட்டேங்க. ஒன்னொன்று அப்படியே மண்டை கண்டு போய் அலையுதுன்னு நினைக்கேன். பியாதியில போவாளுவ. இப்படி ஒரு வீட்டு வாசல்ல கொண்டு செய்யலாமாம்மா? அவளுக்கு அறிவு வேணாமா?
அதான் பாருங்கங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வீட்டில் ஒவ்வொரு வேலையும் செய்யணும். நம்ம வேலையை கெடுக்கிறதுக்காகவே வர ஆளுவ. நான் இப்போ எங்கள் மாமியை மீன் வெட்ட சொல்லி வச்சுட்டு போச்சுக்கா. சரி இதை வந்து மீன் வெட்டுறதுக்காக வெளியில் வந்தீங்க, பார்த்தா இப்படி குப்பையை போட்டு வச்சிருக்காளுவ. எவான்னு தெரிய மாட்டேங்கி. இப்போ எனக்கு அந்த வேலையும் கெட்டு போச்சு. இவ்வளோட வீட்டில் ஒரு வேலையும் நடக்க மாட்டேங்கி, ஒன்றும் நடக்க மாட்டேங்கி.
நெட்டவள்ளி, நம்ம கத்துனோம்னா கத்திட்டே இருக்க வேண்டியதான். எவளும் உண்மை சொல்ல மாட்டாலும் அவளும் வந்து நான் தான் கொட்டுனேன்னா சொல்ல பரவாயில்ல, ஒருத்தி கூட வாய் திறக்க மாட்டா. நம்ம தான் சும்மா கிடந்து வீணா கத்த வேண்டியது இருக்கு. வீடு எந்தாலும் ஓரமா தள்ளி போட்டு போய் வேலையை பாரு நெட்டவள்ளி.
உமாலே அப்படி சொல்லாத உமாலே, நாலு ஏசி விட்டாதான் அடுத்த வாட்டி இப்படி செய்ய மாட்டாளுவ. இப்படியெல்லாம் செய்யலாமா? கிறுக்கு பிடிச்சவளுவ. நல்லா நாக்கு பிடிக்க மாதிரி நாலு கேள்வி கேட்டால் தான் அடுத்த வாட்டி இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய மாட்டாளுவ. கிறுக்கேளு.
என்ன அப்படி இங்க கிடந்து இப்படி கத்திட்டு கிடக்கிய? ஒரே சத்தமா கிடக்கு.
ஏயம்மா இழிச்ச குட்டி, உங்கள் வீடு வரைக்குமா கேட்டுச்சு? உங்கள் வீடு வரைக்கும் கேட்டிருக்கு. இந்த குப்பையை கொட்டினவளுக்கு கேட்க மாட்டேங்கி.
குப்பையை கொட்டிட்டாளுவளா? ஐயா ஆமா, இது யார் இப்படி இந்த வேலை பார்த்தது? வீட்டு வாசல்ல கொண்டு வந்து இப்படி குப்பையை போட்டு போயிருக்காளுவ. அறிவுதான் இருக்கா இல்லையா?
என்ன சொல்லுறது இழிச்சக்கா, எல்லாரும் உங்களை மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்? ஊருக்குள்ள அவ்வளோ சிரிக்கையிலும் உங்களை மாதிரியே இருக்காளுவ. அதான் கொண்டு வந்து இப்படி வாசல்ல போட்டு போயிருக்காளுவ.
என்ன மாதிரியா? என்ன மாதிரி அறிவு இல்லாம இருக்காளுவளா? ஏன் நான் யார் வீட்டுல கொண்டு குப்பையை போட்டு தெரிய? நான் ஊருக்குள்ள குப்பை போடுறதா எனக்கு வேலை. மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்காத நெட்டவள்ளி, வாய் பிடிச்சு கிழிச்சிருவேன். சும்மா விளையாட்டு பேச விளையாட்டு பேச ரொம்ப ஓரால போயிட்டு இருக்கா. நான் எவா வீட்டுல போய் குப்பையை போட்டு நீ பார்த்த? நாலு முடி சிரிப்பா வருது உனக்கு. இருக்க நாலு முடி அத்து பிரேமத்துக்கு அப்புறம் கொட்டையில ஒத்த பூலாம் வைக்க முடியாது, திருட்டு பூவு. இவளுக்குலாம் ஒரு ஆளுக்குன்னு காலையில நியாயம் கேட்க வந்த மாதிரி என்ன சேர்த்து இழுத்து விடுதா. மெண்டல் பிடிச்சவா. இழுச்சக்கா வீடுங்கக்கா, அவ சும்மா சொல்லிருப்பா. பாருட்டி புஷ்பா, எப்ப பார்த்தாலும் என்ன மட்டும் ஒரு மாதிரி நக்கடிச்சு நக்கடிச்சு பேசுதாம்டி. பாரு, என்ன மாதிரி அறிவில்லாததான் வந்து போடுவாளுவலாம். எப்படி இருக்கு இவ கேட்டு சொல்லுது? நான் யார் வீட்டுல போட்டு குப்பை போட்டு திரியே? நான் என்ன பைத்தியமா?
ஏங்க்கா இல்லையா?
ஏம்மா போமா, காலையில வாண்ட ரோதனை எடுக்க முடியாது, தொண்டை தண்ணியெல்லாம் வத்தி போகுது, போய் தொலை பைத்தியம். இது ஒரு ஆளு நான் கேட்க நான் காலையில எழுந்திரிச்சு வந்தேன் பாரு.
இழிச்சக்கா நில்லுங்கக்கா, சும்மாதாங்க சொன்னேன், போவாதிய இழிச்சக்கா.
ஏன் நெட்டவள்ளி அந்த அக்கா கிட்ட எப்போ பார்த்தாலும் சும்மா வம்பிழுத்துட்டு அடக்க? சும்மா இரு நெட்டவள்ளி, என்ன பேச வந்து அதை மட்டும் பேச வேண்டியதானே, எதுக்கு அவியில போட்டு சும்மா நை நை நச்சு பண்ணிட்டு அடக்க?
எக்கா ஒரு விளாட்டுக்கு சொன்னேங்க்கா.
விளாட்டுக்குனால அப்படிலாம் பேசாத நெட்டவள்ளி, அவிய பத்தியா ஒரு மாதிரி வருத்தப்பட்டு போறாவ. என்ன நம்ம வீட்டு வாசல்ல ஒரே கூட்டமா இருக்கு?
ஏ கிறுக்கு, காலையிலே வீட்டு வாசல்ல ஊரை கூட்டி என்ன செய்த? இந்த குப்பை ஒண்ணு எப்ப அள்ள சொன்னோம்ட்டு இன்னும் அள்ளாம என்ன வாயை பிளந்து வேடிக்கை பார்த்துட்டு கிடக்க? அத்தை பாட்டி, வாசல்ல யாரோ குப்பையை போட்டாவன்னு கத்திட்டு கிடந்தா, அதான் என்ன ஏதுன்னு பாப்போமேன்னு ஓடி வந்தோம். பத்தியில உங்க வீட்டு வாசல்ல இப்படி போய் குப்பையை போட்டு போயிருக்காவளே, நீங்க எதுவும் ஏசக்கூடாதா? நீங்க ஒன்றும் சொல்லாம இருக்கனால தானே இப்படி வந்து போட்டு போறாளவ. நாலு குடு கொடுத்தீங்கன்னா அப்புறம் எப்படி போடுவாளவ? ரெண்டு ஏசி ஏசி விட வேண்டியதானே அத்தை பாட்டி. ஊர்க்கறி போட்டாளுவளா? நான் ஏன் ஊர்க்கறியில ஏசணும்? ஏட்டி இவ தாம்டி காலையில வீட்டுக்குள்ள இருக்க குப்பையை கொண்டு குப்பை தொட்டியில போட சொன்னதுக்கு இவ்வளோ தூரம் கொண்டு வந்து குப்பை தொட்டியோட கீழே போட்டாம்டி. குப்பை தொட்டியை கொண்டு ஓரமாக வச்சுட்டு இதை அள்ளி போடுன்னு காலையிலேயே சொன்னேன், இன்னும் அள்ளி போடாமல் இன்னமும் வாயை பார்த்துட்டு நிற்கா. என்னது நெட்டவள்ளி தான் போட்டாளா? ஆமாட்டி புஷ்பா, ஒரு வேலைக்கு ஆகாது கழுத. வீட்டுக்குள்ள காலையில் வீட்டை பூரா கூட்டி கொண்டு வந்து குப்பையை கொண்டு கொட்டிட்டு வான்னு அள்ளி கொடுத்தோம்ட்டி, அள்ளி கொடுத்த குப்பையை கொண்டு வந்து வாசல்ல கொட்டிட்டு நிற்கிது மலை மாடு. அதை நான் எப்போ சொல்லிட்டு போனேன் தெரியுமா? அள்ளி கொண்டு ஓரமாக போட்டுன்னு கடைக்கு போயிட்டு வாரம்ட்டு இப்போ வரைக்கும் அங்கே தான் கிடக்கு மலை மாடு. ஒரு வேலைக்கு ஆகாது. ஏட்டி மரியாதை அள்ளி போட்டு சீக்கிரம் உள்ளே வந்து வேலை பார்க்க. சீ, என்னத்துக்கு தான் இப்படி இருக்குன்னு தெரிய மாட்டேங்கி. ஏய், எதுக்கு இப்படி வாசல்ல நீ குப்பையை போட்டு ஊர்க்கறியை போட்டாலும் சொல்லிட்டு கிடக்க நெட்டவள்ளி?
<laughs> அது வாட்டி காலையிலே பொழுது போகல, ஒரு மாதிரி போர் அடிச்சிச்சு. அதான் சரி சும்மா கிடந்து ஏசுவோமே, கொஞ்ச நேரம் பொழுது போவோமே, எல்லாரும் வேடிக்கை பாப்பாவளேன்னு கிடந்து ஏசிட்டு கிடந்தேன். நீங்க எல்லாம் ஓடி வந்துட்டிய, நான் என்ன செய்ய?
போடுது ஆளு ஆளை அவளையும் பாரு, பொழுது பகலின் காலையில் ரோட்ல நின்று கத்திட்டு கிடந்தாலாமா. மெண்டல் பிடிச்சவ இவ ஒரு ஆள்னு இவளை கேட்க நம்மளும் ஓடி வந்திருக்கோம் பாரு. வளர்ந்த மாடு அடிக்க கூட எட்ட மாட்டேங்கி. ஆள் இவ்வளோ பெருசா வளர்ந்துருக்கே தவிர அறிவு வளரல. மெண்டல் பிடிச்சவ ரோட்ல நின்று காலையிலே கத்திட்டு கிடக்கா, பொழுது போகலையாம். இனிமே வாய் எங்கேயாவது திறந்த தார கச்சி வாயில ஊத்திரும் பாத்துக்க. ஏக்கா வாங்கக்கா போவா, இவ ஒரு கிறுக்கி, இவ ஒரு கத்திட்டு கிடக்க, நம்மளும் வேடிக்கை பார்க்க ஓடி வந்துட்டோம். சீ, மெண்டல் பிடிச்சவா. ஏட்டி நீ இன்னும் அந்த குப்பையெல்லாம் அங்கே நிற்க?
எத்த இந்த அள்ள போறேன் இப்போ வாரந்தே.